World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சேலத்துலேருந்து சார் சிவம். இப்போ வந்துங்க சார் என்னென்னா, இப்போது ஒருத்தரால் வந்து ஈஸியாக சம்பாதிச்சு செட்டில் ஆக முடியுது. ஒவ்வொருத்தரால் என்ன தான் கஷ்டப்பட்டாலும் அந்த நிலைமையை விட்டு வெளியே வரவே முடியல, அப்படியே இருக்காங்க. இதுக்கு உங்கள் பக்கம் வந்து எப்படிங்க சார் இது சொல்ல முடியும்?
பொதுவா வந்து ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வருமானம் அப்படிங்கிறது வந்து 2ஆம் பாவத்தை குறிக்கும். பணம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கர்மா தான். நம்ம என்ன மாதிரி கர்மாவை சுமந்துட்டு வந்திருக்கோமோ அதை பொறுத்து தான் வந்து நமக்கு வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்குது. அதனால தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வருமானம் அமையறதில்லை. ஜோதிடத்தில் இதை எப்படி பார்ப்போம்னா, 2ஆம் பாவம் நல்லா இருந்தால் அவங்களுக்கு நிரந்தர வருமானம் வரும். ஏன் ஒருத்தருக்கு 2ஆம் பாவம் நல்லா இருக்குது, ஒருத்தங்களுக்கு கெட்டு போகுதுன்னா, அவங்க அந்த மாதிரி கர்மாவை சுமந்துட்டு வந்திருப்பாங்க. நிறையா புண்ணியம் பண்ணவங்களுக்கு 2ஆம் பாவம் நல்லாயிருக்கும், அப்போ நிறையா வருமானம் வரும். நிறையா பாவம் பண்ணவங்களுக்கு 2ஆம் பாவம் கெட்டு போயிருக்கும், அப்போ வருமானம் வந்து குறைவாக இருக்கும். அப்போ இந்த வித்தியாசம் வரதுனால தான் இந்த பிரபஞ்சத்தில் பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி சம்பாதிக்கிறதில்ல. ஒருத்தர் சின்ன லெவலில் சம்பாதிக்கிறாங்க, ஒருத்தவங்க பெரிய லெவலில் சம்பாதிக்கிறாங்க. ஸோ இதுக்கான வித்தியாசமே நாம் செய்கிற கர்மா தான் காரணம். அப்போ அந்த கர்மா நல்லா இருந்தால், அந்த புண்ணியம் நல்லா இருந்தால், 2ஆம் பாவம் பலமாக இருக்கும்போது அவங்களுக்கு நிரந்தரமான வருமானம் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் 2ஆம் பாவம் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
சார் இப்போ வந்து இரண்டாம் பாவம் ஒருத்தரால் பலப்படுத்திக்க முடியுங்களா?
கண்டிப்பாக முடியும். பொதுவாக வந்து 2ஆம் பாவம் பலமாக இருக்கிறவங்க இன்னும் அதை எக்ஸ்ட்ராவாக பூஸ்டப் பண்ணிக்கலாம். 2ஆம் பாவம் வீக்காக இருக்கிறவங்க பலப்படுத்திக்கலாம். 2ஆம் பாவம் கெட்டு போயிருக்கிறவங்க அதை ஏதாவது பேலன்ஸ் பண்ணி சரி பண்ணிக்க முடியும். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம், அதுக்கு தான் பரிகாரம் அப்படிங்கிற எடுக்கிறோம். ஸோ ஜோதிடத்தில் வந்து பண ஈர்ப்பு விஷயங்கள்னு இருக்குது, பணவளக்கலைன்னு இருக்குது. அந்த பணவளக்கலை விஷயத்தில் நம்ம இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா, 2ஆம் இடம் பலப்படணும்னாலே 2ஆம் இடங்கிறது சாப்பாடுன்னு அர்த்தம். டெய்லியும் ஒருத்தருக்கு ஒரு 2 இட்லி வாங்கி கொடுத்தீங்கன்னா, அன்னதானம் பண்ணிங்கன்னா 2ஆம் இடம் பலமாயிடும். ஸோ அல்லது ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம், டீ காஃபி வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் அன்னதானம் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும்னா, அந்த 2ஆம் இடம் பலமாகி வருமானம் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு உயர ஆரம்பிச்சிடும்.
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் பிஸ்னஸ் பண்ண முடியல. இப்போ யார் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம், யார் வந்து ஒரு ஒர்க்குக்கு போகலாம் அப்படிங்கிறத வந்து எப்படிங்க சார்?
பொதுவாக வந்து இந்த 2 விஷயங்களுமே வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். உத்தியோகத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு வருமானம் வரப்போகுது, பிஸ்னஸ் பண்ணாலும் வருமானம் வரப்போகுது. பட் இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. உத்தியோகம்னா இன்னொருத்தங்களுக்கு கீழே போய் நம்ம அடிமையாக வேலை பார்க்கணும். பிஸ்னஸ்னால் நம்ம முதலாளியாக இருந்து நம்ம எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்து அவங்கள பார்த்துக்க போகிறோம். அப்போ இதுக்கு வந்து ஜாதக ரீதியாக அதற்குண்டான பாவங்கள் நல்லா இருக்கணும். உத்தியோகம் அப்படின்னா 6ஆம் பாவம் நல்லா இருக்கணும், பிஸ்னஸ் அப்படின்னா 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும். இந்த 2 பாவங்களில் யாருக்கு அது வலிமையாக இருக்கோ அதை பொறுத்து அந்த அந்த விஷயத்தை அவங்க தேர்ந்தெடுக்கலாம்.
இதில் வந்து என்னென்னா, உத்தியோகம், தொழில் இந்த மாதிரி விஷயங்கள் போகிறதுல மிக முக்கியமாக நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத எடுக்கணும். அந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து தான் அவங்களுக்கு வருமானம் நிரந்தரமாக வருமா வராதான்னு முடிவு பண்ண முடியும். நமக்கு ஒத்து வராத ஒரு துறையில் போய் வேலை பார்க்கும்போது அவங்க அதில் எவ்வளோ தான் எஃபோர்ட் போட்டாலும் பெரிய முன்னேற்றம் அடைய முடியாது. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா உத்தியோகத்துக்கு போயிருப்பாங்க. உத்தியோகத்தில் போய் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அதில் பெரிய வெற்றி அடைய முடியாது. சில பேர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த பிஸ்னஸில் பெருசாக ஜெயிக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஜாதக ரீதியாக அந்த துறை ஒத்து வராது. அவங்களுக்கு எது ஒத்து வருமோ அந்த துறையில் போய் அவங்க எஃபோர்ட் போட்டாங்கன்னா நல்லா ஜெயிச்சிடலாம். அப்போ எல்லாத்தையுமே நமக்கான பிராப்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி ட்ராவல் பண்ணி அதை நோக்கி எஃபோர்ட் போட்டோம்னா ரொம்ப ஒரு சிறந்த ஒரு தன்மைக்கு நம்ம வர முடியும். ஸோ இப்போ நான் ஜோதிடராக இருக்கேன்னா எனக்கு ஜோதிடம் தான் ஒத்து வரும்னு ஜாதகத்தில் இருக்குது. அதனால் அதில் வந்தனால சிறப்பாக சம்பாதிக்க முடியுது, ஜெயிக்க முடியுது. நான் ஜோதிடத்தை விட்டுட்டு வேறு ஏதாவது தொழிலில் போய் பண்ணேன்னா அதில் பெருசாக ஜெயிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துக்கும் அந்த பொருத்தம் அப்படிங்கிறது இருக்கும், பிராப்தம்னு இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ட்ராக்ல போனாங்கன்னா சிறப்பாக வர முடியும்.
சார், இப்போ வந்து பணம் வந்து நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அதை சேர்த்து வைக்க முடியல. அதுக்கு வந்து சேர்த்து வைக்கிறது இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்குங்களா?
பொதுவாக வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பு சில பேருக்கு இருக்கும். நல்லா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த பணத்தை வந்து சேர்த்தி வைக்க முடியாது. அது காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஜாதகத்தில் அந்த விரயஸ்தானம் அப்படிங்கிறது பலமாக இருந்தால் வர பணமெல்லாம் விரயமாகிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, பணம் எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதுக்கான கமிட்மெண்ட்டை உருவாக்கிக்கணும். ஸோ கடன் கூட வாங்கிக்கலாம், கடனுக்கு இஎம்ஐ கட்டலாம். ஸோ அவங்க பணத்தை சேர்த்து வச்சு வீடு வாங்கணும்னு நினச்சாங்கன்னா சேர்த்து வைக்க முடியாது. ஒரு 4 மாதம் சேர்த்து வைப்பாங்க, 5வது மாதம் தேவையில்லாத செலவு வந்துடும், விரயமாயிடும். அப்போ ஒரு கடனாக வாங்கிட்டாங்கன்னா இஎம்ஐ மாதிரி கட்டி அந்த கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணிடலாம். அல்லது ஒரு சீட்டு மாதிரி போட்டு மாதம் மாதம் சேர்த்துலாம், ஒரு ஆர்டி மாதிரி போடலாம், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், லேண்டு வாங்கலாம். இந்த மாதிரி பணத்தை லிக்விடாக வச்சுக்காம ஏதாவது ஒரு பொருளாக மாற்றி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அதில் சேமிக்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துலேயும் பணத்தை எப்படி சேமிக்கணும், அதுக்கு நடைமுறையாக என்ன மாதிரி வழிமுறைகள் இருக்குது, ஜாதகத்தில் அவங்க என்ன மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு இருக்குது. இதை அவங்க கடைபிடிச்சாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பணத்தை வந்து சேமிக்க முடியும். பொதுவாக பணத்தை சேமிக்கிறதுக்கான பரிகாரம்னு பார்க்கும்போது தினசரி வீட்டில் ஒரு உண்டியல் வச்சு அதில் 11 ரூபா பணம் போட்டுட்டு வந்தாலே அவங்களுக்கு அந்த பணம் சேமிக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாகிடும். அதே மாதிரி அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி சேமிப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ செவ்வாய் நல்லா இருக்கிறவங்க லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணி சேமிக்கலாம். குரு நல்லா இருக்கிறவங்க கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ராகு நல்லா இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஷேர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கலாம். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பண்ண முடியும். ஸோ அதுலேயும் குறிப்பாக கடன் வாங்குறது கூட ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான். ஏன்னா கடன் வாங்கிட்டு மொத்தமாக நம்ம பணத்தை சேர்த்துறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு ஒரு கடன் வாங்கி அந்த விஷயத்தை சேர்த்திடுறோம். மாதம் மாதம் அந்த பணத்தை கொடுத்து அதை அடைக்கிறோம். அது ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான். பட் இந்த கடன் வாங்குறதுல ஒரு ரிஸ்க் என்னென்னா, நமக்கு வரக்கூடிய வருமானம் இடையில நின்று போயிடுச்சுன்னா அந்த கடனை கட்ட முடியாமல் போயிடும். அப்போ இங்கே முக்கியமாக என்ன பண்ணணும்னா, சேமிக்கும் போது கடன் மாதிரி ஒரு விஷயத்தை சேமிக்கும் போது வருமானம் நமக்கு நல்லா வருதா, தொடர்ச்சியாக நமக்கு வருமானம் நல்லா வருமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு தான் கடன் வாங்கணும். அந்த சேமிப்புக்கு அப்படிங்கிறது விஷயத்துக்கு போகணும். மக்களுக்கு நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இருக்கிறதில்ல. ஸோ அவங்க சேமிப்புனா எந்த மாதிரி சேமிப்புக்கு போகணும், கடன் வாங்கணுமா வாங்கக்கூடாதா, நம்ம ஜாதகம் என்ன சொல்லுது, நம்ம தசாபுக்தி என்ன சொல்லுது, இன்றைக்கி பணம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு 2 வருஷம் கழித்து நமக்கு பணம் வருமா, 5 வருஷம் கழித்து நமக்கு பணம் வருமா, இல்லை பணம் வராமல் போயிடுமா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக முடிவு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி லாங் டைமாக ஒரு விஷயத்த பண்ணணும். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும்.
சார், இப்போது ஷேர் மார்க்கெட்டுன்னு போய் எல்லோரும் போகிறாங்க. இப்போ எல்லாராலையும் அதில் சம்பாதிக்க முடியுங்களா?
ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்தான். அதுக்கும் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது 5ஆம் பாவம் அப்படிங்கிறது தான் ஸ்பெகுலேஷன் மார்க்கெட், பங்கு சந்தைன்னு சொல்லுவோம். நம்மளுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி அந்த கம்பெனிஸோட ஷேர்ஸ் எப்படி போக போகுது அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணி நம்ம ஷேர்ஸை வாங்கி அதில் வந்து இன்டர்ட்ரேட் பண்ணலாம். பட் அது வந்து 2 விதமாக இருக்குது. ஒன்று டெய்லியும் ட்ரேடிங் பண்ணுறது, அல்லது லாங் டேர்மாக ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கி அந்த ஷேர்ஸ் மூலிமா நம்ம இன்வெஸ்ட் பண்ணி லாங் டேர்மில் பணம் சம்பாதிக்கலாம். அப்போ இந்த அமைப்புகளை ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த தொடர்புகள்லாம் வலிமையாக இருந்தால் தான் அவங்க ஷேர்ஸ்குள்ளாரே போகணும். கிரகத்தில் ராகுவும் புதனும் நல்லா இருந்தால் தான் அவங்க ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளாரே போகணும். ஸோ இது கெட்டு போயிருக்கும்போது அவங்க அந்த ஃபீல்டுக்குள்ளாரே போகக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரியாமல் எல்லாரும் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறேன்னு போகிறாங்க. அதனால் நிறைய விபரீதமான விளைவுகளை அவங்க சந்திக்கிறாங்க, நிறைய பணத்தை இழந்துடுறாங்க. இப்போ முதல்ல நமக்கு அந்த பிராப்தம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போகணும். அதுக்கப்புறம் இன்னைக்கு கரண்ட் சினாரியாவில் என்ன ஷேர்ஸ்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறத படித்து வைக்கணும், டெவலப் பண்ணிக்கணும், அந்த நாலேஜை டெவலப் பண்ணிக்கணும். அதை ஜாதகத்தோட கம்பைன் பண்ணி நமக்கு எந்த ஷேர்ஸ் வாங்கினா நமக்கு லாபம் கிடைக்கும்னு பார்க்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குரு நல்லா இருக்குன்னா பேங்கிங் செக்டாரோட ஷேர்ஸ் வந்து வாங்கணும். வாங்கினாங்கன்னா அதில் அவங்க ஜெயிக்க முடியும். ராகு நல்லா இருக்குன்னா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட கம்பெனியோட ஷேர்ஸ் வாங்கலாம். சனி நல்லா இருக்குன்னா ஸ்டீல் கம்பெனி, அதுக்கப்புறம் லெதர் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரியான ஷேர்ஸ்லாம் அவங்க வாங்கலாம். இதே வந்து சந்திரன் நல்லா இருக்குன்னா டெய்ரி ப்ராடக்ட்டு, டெய்ரி கம்பெனி சம்மந்தப்பட்ட ஷேர்ஸ் வாங்கலாம். சுக்கிரன் நல்லா இருந்தால் ஜுவல்லரி சம்மந்தமான ஷேர்ஸ் வந்து வாங்கலாம். இப்படி நிறைய விஷயங்களை அவங்க தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஷேர்ஸை வாங்கும்போது அவங்க சக்ஸஸ் ஆக முடியும். எல்லாத்துக்குமே வந்து முதல்ல ஒரு விழிப்புணர்வு வேணும், எதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு. அதை தெரியாதனால தான் நிறைய பேர் போய் லாக் ஆகுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது அவங்க பெரிய சக்ஸஸ் அடைய முடியும்.
ஐயா, இப்போ வந்து இந்த பணம் ஈர்ப்பு சம்மந்தமாக ஏதாவது கிளாஸ் எடுக்கிறீங்களா?
நிறைய கிளாஸஸ் நான் எடுத்திருக்கேன் மணி அட்ராக்ஷன் சம்மந்தமாக. ஸோ இப்போ கூட சஸ்டிக் வெல்னஸ் கேர் சம்மந்தமாக பணவளக்கலை அப்படிங்கிற ஒரு பயிற்சி எடுக்க போகிறேன். நவம்பர் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பயிற்சி நடைபெறப்போகுது. 3 மணி நேர வகுப்பு. இதற்கு கட்டணம் மிக குறைந்த கட்டணமாக 999, 999 ரூபா தான் சார்ஜ் பண்ண போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். இதில் வந்து பணம் எப்படி சம்பாதிக்கிறது, பணத்தை எப்படி பெருக்கிறது, பணத்தை எப்படி சேமிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் யார் இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்தெந்த மாதிரி ஷேர்ஸ்லாம் வாங்கினா நமக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வரும், இந்த மாதிரி எல்லா தகவல்களும் அடங்கிய ஒரு கம்பைன்டு வகுப்பை அதில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்களாம் கலந்துக்கலாம். நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஜோதிடத்து மேலே ஆர்வம் இருக்கிறவங்க, ஜோதிடம் தெரியாதவங்க கூட இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறலாம்.
நன்றிங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.